ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நாம் நம்ம சேனலில் இன்றைக்கி 1996இல் கேட்கப்பட்ட group 2 பகுதியிலேருந்து பொது அறிவும் பொது தமிழும் இதுலேருந்து நம்ம வந்து ரிவிஷன் கொஸ்டின் பார்க்கலாம். அதில் கேட்கப்பட்ட கேள்வி 1996லேருந்து இப்போ போன வாரம் வந்த group 2 தேர்வு கேள்விகளை நம்ம வந்து ஒரு ரிவிஷன் விடலான்ட்டு இருக்கேன். இது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பொது அறிவு பகுதியில் உள்ள வினாவிடைகள். 1096இல் கேட்கப்பட்ட பொது அறிவு பகுதி. முதல் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஒரு பொருள் புவியீர்ப்பு விசையிலிருந்து விடுபட்டு செல்ல அதற்கு தரப்பட வேண்டிய மீச்சிறு திசை வேகம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு பொருள் புவியீர்ப்பு விசையிலிருந்து விடுபட்டு செல்ல அதற்கு தரப்பட்ட மீச்சிறு திசை வேகம் என்ன? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. 8.2 மீட்டர் பை வினாடி, 11.2 மீட்டர் பை வினாடி, 8.2 கிலோமீட்டர் பை வினாடி, 11.2 கிலோமீட்டர் பை வினாடி. ஒரு பொருள் புவியீர்ப்பு விசையிலிருந்து விடுபட்டு செல்ல அதற்கு தரப்பட வேண்டிய மீச்சிறு திசை வேகம் சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா 11.2 கிலோமீட்டர் பை வினாடி. அடுத்து கானல் நீர் தோன்றுவது எதனால்? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஒளி பிரதிபலிப்பால், முழு அக பிரதிபலிப்பால், விளிம்பு விளைவால், ஒளி விலகலால். கானல் நீர் தோன்றுவது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர் வந்து ஆவண்ணா, அதாவது முழு அக பிரதிபலிப்பால். அடுத்து மூணாவது கொஸ்டின், அனிராய்டு பாரமானியில் பயன்படுத்தப்படும் திரவம் எது? அனிராய்டு பாரமானியில் பயன்படுத்தப்படும் திரவம் எது? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. பாதரசம், ஆல்கஹால், தூய நீர், எவ்வித திரவமும் இல்லை. அனிராய்டு பாரமானியில் பயன்படுத்தும் திரவம் இதில் எதுவுமே கிடையாது, எவ்வித திரவமும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா, ஒளியின் எந்த நிறம் நீண்ட அலைநீளம் கொண்டுள்ளது? ஒளியின் எந்த நிறம் நீண்ட அலைநீளம் கொண்டுள்ளது? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஊதா, பச்சை, மஞ்சள், சிவப்பு. ஒளியின் எந்த நிறம் நீண்ட அலைநீளம் கொண்டுள்ளது அப்படின்னா சிவப்பு. அடுத்து உயர்ந்த வெப்பநிலையை கணக்கிட உதவும் உபகரணத்தின் பெயர் என்ன? உயர்ந்த வெப்பநிலையை கணக்கிட உதவும் உபகரணத்தின் பெயர் என்ன? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஹைட்ரோமீட்டர், பைரோமீட்டர், போட்டோமீட்டர், சோனோமீட்டர். 4 ஆன்சர். இதில் வந்து உயர்ந்த வெப்பநிலையை கணக்கிட உதவும் உபகரணத்தின் பெயர் வந்து பைரோமீட்டர். அடுத்த கொஸ்டின், ஒளி எதன் ஊடே பரவுவதில்லை? ஒளி எதன் ஊடே பரவுவதில்லை? வாயுக்கள், திடப்பொருள்கள், நீர், வெற்றிடம். 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஒளி எதன் ஊடே பரவுவதில்லை? இது சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா வெற்றிடம். அடுத்து குழாய் உள்ள ஊதுகுழல் கருவி. குழாய் உள்ள ஊதுகுழல் கருவி எது?
4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஆவணம் வந்து புல்லாங்குழல், அடுத்து ஹார்மோனியம், தாரை, நாதஸ்வரம். இதில் குழாய் உள்ள ஊதுகுழல் வந்து சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாதஸ்வரம். அடுத்து ஒரு 100 what 220 volt கொண்ட விளக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மின்னோட்டத்தின் அளவு என்ன? ஒரு 100 what 220 volt கொண்ட விளக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மின்னோட்டத்தின் அளவு என்ன? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. 2.2 ஆம்பியர், 5/11 ஆம்பியர், 22,000 ஆம்பியர், ஈயனா வந்து 1.1 ஆம்பியர். 100 what 220 volt கொண்ட விளக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மின்னோட்டத்தின் அளவு 5/11 ஆம்பியர். அடுத்த கொஸ்டின், காந்த கேடயமாக பயன்படும் பொருள் என்ன? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. மரம், தேனிரும்பு, கண்ணாடி, காகிதம். காந்த கேடயமாக பயன்படுவது வந்து மரம். காந்த கேடயமாக பயன்படும் பொருள் வந்து மரம். அடுத்து கதிர்கள் எதன் வழியே ஊடுருவி செல்லும்? கதிர்கள் எதன் வழியே ஊடுருவி செல்லும்? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. கண்ணாடி, எலும்பு, மரம், தோல். எக்ஸ் கதிர்கள் எதன் வழியே ஊடுருவி செல்லும்? எக்ஸ் கதிர்கள் வந்து எலும்பு வழியே ஊடுருவி செல்லும். அடுத்து லோதர் மேயரின் அணு பருமன் கொண்ட முகடுகளில் காணப்படும் தனிமங்கள் என்ன? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஹாலஜன்கள், கார உலோகங்கள், கார மண் உலோகங்கள், மந்த வாயுக்கள். லோதர் மேயரின் அணு பருமன் கோட்டின் முகடுகளில் காணப்படும் தனிமங்கள் சரியான ஆன்சர் வந்து ஹாலஜன்கள். ஒரு ரிவிஷன் ஸ்பீடாக விட்டுலாம், திருப்பி ஒரு முறை ஸ்பீடாக விட்டுலாம். ஒரு பொருள் புவியீர்ப்பு விசையிலிருந்து விடுபட்டு செல்ல அதற்கு தரப்பட வேண்டிய மீச்சிறு திசைவேகம் வந்து 11.2 கிலோமீட்டர் பை வினாடி. காணல் நீர் தோன்றுவது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக அகப்பிரதிபலிப்பால், முழு அகப்பிரதிபலிப்பால். அனிராய்டு பாரமானியில் பயன்படுத்தப்படும் திரவம் இதுதான், எவ்வித திரவமும் இல்லை. 4 ஆன்சரில் எவ்வித திரவமும் இல்லை. இதில் ஒளியின் எந்த நிறம் நீண்ட அலைநீளம் கொண்டு வருதுன்னா சிவப்பு. உயர்ந்த வெப்பநிலையை கணக்கிடுவதும் உபகரணத்தின் பெயர் வந்து பைரோமீட்டர். ஒளி எதன் ஊடே பரவுவதில்லைன்னா வெற்றிடம் வழியே ஊடுருவது பரவுவதில்லை. அடுத்து குழாய் உள்ளே ஊதுகுழல் வந்து நாதஸ்வரம். அடுத்து ஒரு 100 what 220 volt கொண்ட விளக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய முன்னேற்றத்தின் அளவு வந்து 5/11 ஆம்பியர். காந்த கேடயமாக பயன்படும் பொருள் வந்து மரம். எக்ஸ் கதிர்கள் எதன் வழியே ஊடுருவி செல்லும்னா எலும்பு. லோதர் மேயரின் அணுபருமன் கோட்டின் முகடுகளில் காணப்படும் தனிமங்கள் வந்து ஹாலஜன்கள். நம்ம வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சி வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நாளைக்கு நம்ம வந்து 1996இல் கேட்கப்பட்ட பொது அறிவு பகுதியில் உள்ள கொஸ்டின் பார்க்கலாம். அதுக்கு தொடர்ச்சியாக தமிழ் பகுதியிலேருந்து நம்ம கொஸ்டின் ரிவிஷன் விடலாம். இது மாதிரி கடந்த வருடம் கேட்கப்பட்ட group 2 தேர்வு வரை உள்ள வினாவிடை ஃபுல்லாகவே இந்த இயர் எந்தெந்த இயரில் கேட்டாங்களோ குரூப் 2ல் அது எல்லாமே நம்ம ரிவிஷன் பண்ணலாம். நன்றி, நாளை சந்திப்போம்.